ஹாய், ஹலோ, வாங்க. மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிடாதீங்க.
ஹாய் ஹலோ வாங்க, மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? ரெண்டு மூணு நாளாக லைவ் போட முடியல, கொஞ்சம் உடம்பு முடியல, கொஞ்சம் வேலையும் இருந்துச்சு வேறு. புதுசாக வர்றவங்களா இல்லை ஏற்கனவே லைவுக்கு வந்தவங்களா? மதியம் சாப்பிட்டாச்சா? இன்னும் நான் சாப்பிட்லங்க, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, வெளியில் போகிற வேலை, அது இன்னும் சாப்பிடல. இப்போ தான் டீ குடிச்சி டீ குடிக்கிறேன். பசிக்கலை, அதோட டீ குடிச்சிட்ருக்கேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். லைவ் லைவ் புதுசாக வர்றவங்களா இல்லை ஏற்கனவே வரவங்களா? மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் எதுவும் வர மாட்டேது, என்னங்க? ஒன்றும் பிரச்சனை, என்ன பிரச்சனை தெரியல. ஹாய் ஹலோ வாங்க, மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன சமையல் உங்கள் வீட்டில்? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? இன்னும் நான்லாம் சாப்பிட்லங்க, லேட்டாகும். கொஞ்சம் வேலையாக இருக்குது. இப்போ தான் வந்தேன் வெளியில் போயிட்டு, அதனால் கொஞ்சம் லேட்டாகும். ஹாய் ஹலோ வாங்க, வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஊர்? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். வெயில் தாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. ஹாய் ஹலோ வாங்க, மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த வெயில் நேரத்தில் எல்லாரையும் பாதுகாத்துக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கிங்க. வெயில் ரொம்ப தாங்க முடியலைங்க. போயிட்டு வர காட்டிலும் ஒரு வழியாயிடுச்சு. வெளியில் போகிறவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். வீட்டில் கூட எப்படியோ காத்தாடி ஏற்றி அதை போட்டுக்கிட்டு எப்படியோ பொழுத போக்கிறாங்க. வெளியில் போகிற வேலைக்கு போகிறவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம் இந்த வெயில் நேரத்தில். எல்லாம் குளிர்ச்சியான நல்லா சாப்பாடாக சாப்பிடுங்க. இந்த வெயில் நேரத்துக்கு சூடான சாப்பாடெலாம் எதுவும் சாப்பிடாதீங்க.
மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஹாய் ஹலோ, எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ, மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க, வணக்கம், மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? கொஞ்சம் டயர்டாக இருக்குங்க, வெயிலில் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கு. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் தாங்க வரவே மாட்டேது. எல்லாம் சிட்டி கரெக்டாக தான் இருக்குது, என்ன பிரச்சனைன்னு தெரில. ஹாய் ஹலோ, வாங்க, மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, வணக்கம், மதிய வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, ஹாய் ஹலோ, வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் ஹலோ வாங்க. மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். மதியம் என்ன சாப்பாடு? மெசேஜ் தாங்க காட்ட மாட்டுது, என்ன பிரச்சனைன்னு தெரில. எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க? சாப்பிட்டாச்சா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hi hello. Hi hello வணக்கம். வாங்க. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மதியம் சாப்பிடல, அதான் டீ குடிச்சிட்ருக்கேன்.
எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். ஹாய், ஹலோ, வாங்க. மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஹாய், ஹலோ, மதிய வணக்கம். வாங்க. நேரலைக்கு புதுசாக வர்றவங்களா இல்லை ஏற்கனவே வரக்கூடியவங்களா? மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். வேலைக்கு போயிட்டு சாப்பிட வந்திருக்கீங்களா இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். எந்த ஊர்? வெயில் தான் ரொம்ப ஓவராக இருக்குது. சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. அதிக பேர் வீட்டில் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. எல்லாம் சாம்பார், புளிக்குழம்பு இது மாதிரி தான் இருக்கும். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? வெயில் என்ன இப்படி இருக்குது? ஹாய், ஹலோ, வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, ஹாய், ஹலோ, வணக்கம். மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எங்கேருந்து பார்க்குறீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க?